அனைவருக்கும் பாருங்கள் பாருங்கள், இது வந்து ஒரு 1.5 லிட்ரு சீம்பால் வருங்க. நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து மாடு கன்று போட்டிருக்கு, சீம்பால் இருக்குது வாங்கிக்கோ அப்படின்னாங்க. காசுலாம் இல்லைங்க, ஃப்ரீயாக தான். அதுக்கு முன்னாடி கூட ஒரு முறை கன்று போட்டு ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. அப்போ நம்ம கேக் மாதிரி செஞ்சு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். இது வந்து அப்படியே வெல்லம் போட்டு நம்ம சுக்கு தூள்லாம் போட்டு அப்படியே சூப்பராக அப்படியே காய்ச்ச போகிறோம். ஓகேங்களா? இந்த பாலை ஃபஸ்ட்டில் வடிகட்டிக்கலாம். ஏன்னா அதில் பால் கறக்கும்போது ஏதாவது டஸ்ட் எதாவது இருக்க செய்யும். வடிகட்டிடலாம் பாலை. கேஸ் பற்ற வச்சிடலாங்க. இந்த ஸ்டீல் ஃபில்டர் வச்சுருக்கோம். அப்படியே அந்த பாலை வந்து நல்லா க்ளீனாக வடிகட்டிக்கலாம். பால் வந்து அருமையாக சூப்பராக இருக்குங்க. பால் ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துருந்தாங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது. இப்போ பால் நல்லா வடிகட்டிட்டோம். இந்த பாலில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு இருந்தது. ஓகேங்களா? இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ பால் வந்து அப்படியே நல்லா கலக்கி விட்டே இருக்கணுங்க. பால் நல்லா வந்து க்ளீனாக கலக்கி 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 விடுங்க. இப்போ நம்ம அதுக்குள்ளே வந்து வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் போட்டால் வெல்லம் காண்டு சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த பால் வந்து கூட வந்து சுக்கு தூள் வந்து கொஞ்சம் இடிச்சிட்டு அந்த ஃபில்ட்ரு பண்ணிட்டு அப்படியே போட்டீங்கன்னா அந்த சுக்கில் நார்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிட்டு நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேர் கோல்டுன்னு சொல்லுவாங்க, சிலது தொண்டை கட்டிங்க கோல்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கு போடும்போது அந்த பிரச்சனைகள் சரியாகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் நம்ம இந்த பால் வந்து க்ளீனாக ஏற்கனவே வந்து ஒரு கேக் மாதிரி செஞ்சுருந்தோம். செஞ்சுட்டு அப்படியே வீடியோ போட்டோம், அருமையாக இருந்தது. இந்த முறை நம்ம அதெல்லாம் எதுவும் போடலைங்க, வெறும் வெல்லம் போட போகிறோம். வெல்லம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுக்குத்தூள் போட போகிறோம். இவ்வளோ தாங்க. இதை மட்டும் போட்டு சூப்பராக அருமையாக அப்படியே சூப்பராக அருமையாக வந்துடும். நல்லா அப்படியே க்ளீனாக தர விட்டே இருங்க. அருமையாக சூப்பராக இருக்குங்க பால். ஏற்கனவே ஒரு முறை கன்று போட்டு வந்து 2 லிட்டர் பால் கொடுத்தாங்க. இப்போ ஒரு 1.5 லிட்டருக்கு கொஞ்சம் வரும். ஓகேங்களா? இது நல்லா கலந்து விடலாங்க. ஓகேங்களா? அந்த எல்லாம் ஒரு 2 கட்டி க்ளீனாக நசிக்கலாம். இதை நசிக்கிட்டு நம்ம இதெல்லாம் சேர்க்க போகிறோம். அருமையாக சூப்பராக இருக்கும் வெல்லம் இது. அப்புறம் கட்டியாக ஆக பாருங்கள், அப்படியே நம்ம க்ளீனாக பால் கொதி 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 க்ளீனாக கட்டி ஆகிடுச்சு. இன்னும் காசு காசு சூப்பராக அருமையாக வந்துருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? சீம்பாலில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த சீம்பால் எங்கன்னா கன்று போட்டால் கூட கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பாருங்கள், அப்படியே கலை கலை கூட அப்படியே க்ளீனாக சூப்பராக வந்துடும். ஓகேங்களா? தெரியுதுங்களா? அப்படியே பால் காசு காசு நம்ம கட்டியாக சூப்பராக அருமையாக வந்துடுங்க.
நல்லா கொதிக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் இன்னும் நம்ம கட்டியாக வந்துடும். சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் கட் பண்ணிட்டு அடுத்து நம்ம சுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து ரெண்டு கலரில் சூப்பராக வெல்லம் ரெடி பண்ணிட்டோம். சுக்கு ரெடி பண்ணி சுக்கு 2 பீஸ் எடுத்துருக்குங்க. இந்த சுக்கு வந்து நல்லா நசிக்கலாம். பாருங்கள், சீம்பால் வந்து நல்லா டிக்கெல்லாம் கட்டியாக வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இதுக்கு வெல்லம் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு தித்திப்பு வந்து சர்க்கரை வேணாலும் சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெல்லம் வேணால் வெல்லம் சேர்த்தா காம்பினேஷன் நல்லா கரெக்டாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை தான் வேணால் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? நாங்கள் வெல்லம் போட்டிருக்கோம். வெல்லம் போட்டு நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா க்ளீனாக வந்து வெல்லம் கரையிட்டோம். இப்போ நம்ம சுக்கு வந்து இடித்து வச்சுருக்கோம், அதை ஜலிச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? சுக்கு வந்து இடிச்சாச்சுங்க, அதை ஜலிச்சிடலாங்களா? அந்த நார்லாம் இருக்கும், நார்லாம் க்ளீனாக வந்து பாருங்கள், நார் எடுத்துடலாம். ஓகே, இப்போ இந்த சுக்கு பொடி வந்து 1 டீஸ்பூன் தான், 2 போட்டோம், 1 டீஸ்பூன் தான் கணக்கு வரும். இந்த தூள் பவுட்ரு இதையும் அப்படியே சேர்த்து நல்லா க்ளீனாக வந்து கலக்கலாம். ஓகேங்களா? இந்த சுக்கு பொடி போடுறதுக்கப்புறம் வாசனை அருமையாக சூப்பராக வந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? நல்லா கலக்குங்க. பாருங்க, சூப்பராக எனக்கு ரெடி ஆகிடுச்சி. அப்படியே கிளாஸில் போட்டு சாப்பிட்டுடலாங்க. நீங்கள் சுக்கு வேணும்னா சுக்கு போடுறதுல அப்படியே கூட சாப்பிட்லாம். ஓகேங்களா? நாங்கள் சுக்கு அதாவது சில வந்து கோல்டு ஆகிடும்னு சொல்லுவாங்க, பால் அப்படியே குடித்தா சீம்பால். அந்த சுக்குலாம் போட்டு குடிக்கும்போது உடம்புக்கு ஆரோக்கியமானது. இதில் இந்த சீம்பாலில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை வீடியோ லாஸ்ட்டில் சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக இருக்குது, அடிக்கடி சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகே காய்ஸ், சீம்பால் சூப்பராக அடி பண்ணிட்டோம். அப்படியே கிளாஸில் ஊற்றி ஆற வச்சு சூப்பராக சாப்பிட்டுடலாம். ஓகேங்களா? அப்படியே கிளாஸில் ஊற்றி ஆற வச்சு சூப்பராக குடிச்சிடலாங்க. ஓகேங்களா? அதை பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத லாஸ்ட்டில் வீடியோவில் தமிழ் லிஸ்ட்டாக சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதே போல் சீம்பால் எனக்கு கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, ஆரோக்கியமான உணவு. ஓகேங்களா? Okay guys.